ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நஞ்சை ஊத்துக்குளியில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா சேஃப்டி டோர், கிரில் டோர் கொடுத்துருக்காங்க. ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் இது. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குது, பிளான் அப்ரூவல் இருக்குது. டைனிங்கில் பார்த்தோம்னா பூஜா ரூமுக்கு செப்பரேட்டாக கபோர்டு கொடுத்துட்டாங்க. மாடுலர் கிச்சன் எடுத்திருக்காங்க. எல்லா ரூம்லேயுமே உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா ஃபோர் இயர்ஸ் ஆகுது. வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் இது. Bedroom with attached bathroom facility இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you.